எங்கே சாமி போகிற? ஆ, இங்கே பாரு, எங்கே போகிற? ஏ, உச்சாவதா? என்னாச்சு? என்ன சாமி வீங்கி இருக்குது?
அப்போ வந்து தூங்க வைக்க தூங்க வச்சா தூங்கவே மாட்டேங்குது. இல்லைன்னா நாலு ஆட்டு ஆட்டுக்கு தூங்கிடுவேன். இங்கே இப்படி சொல்லியிருந்தாங்க கூட நாங்கள் ஒரு துளி சின்ன பாப்பாவை இதோட சுட்டுப்போம்.
அது குழவி கடிச்சங்காட்டி தான் ரொம்ப இதாக இருந்திருக்கும். அது வீக்க மரங்காட்டி தான் கொஞ்சம் இதாக இருந்திருப்பானாட்டுக்குது.
இதை சொல்லு, அதுக்கு சொல்லணும்டா.
தூங்கும்போதெல்லாம் வலி வீக்கம் இல்லையில, தூங்குனதுக்கப்புறம் தானே? தூங்குனதுக்கப்புறம் தானே?
மத்தியானம் அப்புறம் எங்கிட்ட தான் படுத்துட்டு இருந்தது. ஒரு அரை மணி நேரம் படுக்க வச்சுருந்தேன். நான் மருந்து ஊற்றிக்கிறேன், சித்தே படுத்துக்கிறேன், நீயும் படுத்துக்கங்காட்டி படுத்துச்சு. கதவை தாழ் போட்டு நான் இன்னும்
முன்னாடி நிக்க மாட்டேன்.
வெளியே போகக்கூடாதா சாமி? எனக்கு எப்படி கலர் அடிக்குன்னு சொல்லி தரியா? ஆ, இந்த சொல்லு.
இப்படி பண்ணணும்.
Okay, very good.
இந்தா.
ஆ, பிடிச்சோம்.
பண்ணு.
இப்படியா?
ம்.
இப்படி பண்ணணுமா?
இதான் கேட்டேன்.
ம் ம்.
குட்.
இதுதான் கரெக்டா?
டேட்.
ஓகே.
ம். பிங்கடிங் பிங். போதும் போதும்.
ம்.
இங்கடி.
இங்கேயா?
இல்லை.
க்ரீன் கலர் எடு.
கிரீன் கலர் வேணும். ஏன் கிரீன் கலர் தர மாட்டேன்?
இது கை அந்த லீஃப் கடிக்கலாம், இந்த லீஃப் கடிக்கலாம்.
இந்தா.
இதான் க்ரீனா? Very good.
வேற உருவாக்குறேன்.
ம்.
நானே முடிட்டேன்.
ம், நீயே மூடிட்டியா?
ஆமா.
சரி சாமி, கரெக்டாக சாமி நான் கலர் அடிக்காது. ஆ, ஓகேவா?
யாப்பா வெளியில போனேன்?
எந்த சாமி, எப்படி சாமி அடிச்சு காமி சாமி.
இப்படி இல்லை. இப்படி.
ஓகே சாமி.
இப்படி பண்ணணும்.
ஓகேவா? கரெக்டா? ஆ.